சென்னை மெரினா கடற்கரையை கடைவீதியாக மாற்றாதீர்கள் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, விவரங்கள்.
சென்னை மெரினா கடற்கரையை கடைகள் அங்கு ஒதுக்குவது, அதை முறைப்படுத்துவது மற்றும் சென்னை மெரினா கடற்கரையை அழகுபடுத்துவது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சுரேஷ்குமார் மற்றும் ஜெகதீஷ் சந்திரா அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே இந்த நீதிபதிகள் சென்னை மெரினா கடற்கரையை ஆய்வு செய்து பல்வேறு பரிந்துரைகளை மாநகராட்சிக்கு அளித்திருந்தார்கள். கடை ஒதுக்குவது, சென்னை மெரினா கடற்கரையை அழகுபடுத்துவது தொடர்பாக பல்வேறு பரிந்துரைகளை அளித்திருந்தார்கள். அப்பொழுது அந்த சோதனையின் போது பல்வேறு கடைகள் அங்கே இருப்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டி அந்த கடைகளை குறைப்பதற்கு மாநகராட்சிக்கு ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தார்கள். அது தொடர்பாக வரைபடங்கள் ஆவணங்களோடு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி சென்னை மாநகராட்சி ஆணையர் இந்த விவரங்களை தாக்கல் செய்ய வழக்கில் உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்று இந்த வழக்கானது நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் ஜெகதீஷ் சந்திரா அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தபோது சென்னை மாநகராட்சி ஆணையர் நேரில் ஆஜராகி இது தொடர்பான விவரங்களையும் வரைபடத்தையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அப்பொழுது 1006 கடைகளுக்கு தற்போது சென்னை மெரினாவில் கடைகள் அமைப்பதற்காக முடிவெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பான வரைபடங்களும் நீதிமன்றத்தில் அப்போது நீதிமன்றம் மூலமாக நீதிமன்றத்தில் வரைபடங்கள் மூலமாக விளக்கம் அளிக்கப்பட்டது. அதை ஏற்க மறுத்த நீதிபதி வெறும் 300 கடைகளுக்கு மட்டுமே அனுமதி அளிக்க முடியும் என்ற ஒரு உத்தரவை இந்த வழக்கில் பிறப்பித்திருக்கிறார்கள். கடை ஒதுக்குவது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற வாய்ப்பிருப்பதால் ஓய்வு பெற்ற நீதிபதியையும் இந்த வழக்குல கடைகள் ஒதுக்குவது தொடர்பாக நியமித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இதுக்கு முன்பாக சென்னை மாநகராட்சி ஆணையர் கொடுத்த வரைபடம் மற்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் கொடுத்த அந்த ஆவணங்கள் அனைத்துமே தாங்கள் ஆய்வு செய்த போது தெரிவித்த தகவலின்படி இல்லை என்று ஒரு அதிருப்தியை நீதிபதிகள் தெரிவித்தார்கள். கடை ஒதுக்குவது தொடர்பாக முறையான வரைபடங்களை தாக்கல் செய்யாத சென்னை மாநகராட்சிக்கு கடும் கண்டனத்தையும் தெரிவித்து சரமாரியாக கேள்விகளையும் நீதிபதிகள் எழுப்பினார்கள். சென்னை மெரினா கடற்கரையில் கடைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் அப்பணிகளை முறையாக மேற்கொள்ளவில்லை என்ற ஒரு அதிருப்தியையும் அப்போது தெரிவித்தார்கள். கடைகளை ஒழுங்குபடுத்துவதில் சென்னை மாநகராட்சிக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கிறது என்று ஒரு கேள்வி எழுப்பினார்கள். இந்தியாவிலேயே அதிக கடைகள் இருக்கும் ஒரே கடற்கரை Marina Beach தான். கடற்கரையை பஜாராக மாற்ற வேண்டாம், எங்கு திரும்பினாலும் அந்த கடைகளாகத்தான் இருக்கிறது, கடற்கரையே இல்லாத நிலை இருக்கிறது என்பதையும் நீதிபதிகள் அப்போது ஒரு சுட்டிக்காட்டி மாநகராட்சி அதிகாரிகளிடம் தெரிவித்தார்கள். சென்னை கடற்கரையில் அழகை ஏன் இவ்வாறு கெடுக்கிறீர்கள் என்ற கேள்வியும் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். அருகில் இருக்கக்கூடிய கோவளம் கடற்கரை அழகாக இருக்கிறது, ஆனால் சென்னை மெரினா கடற்கரை அப்படி இல்லை என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். எனவே இந்த கடைகள் 1006 கடைகள் என்ற சென்னை மாநகராட்சியின் முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கடைகளை வெகுவாக குறைக்க வேண்டும், 300 கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க முடியும் என்பதையும் நீதிமன்றம் வந்து உத்தரவாக பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக உணவகங்களுக்கு 120 கடைகள் ஒதுக்கலாம். 60 முதல் 70 கடைகள் வந்து சிறுவர்களுடைய விளையாட்டு பொருட்கள் வைப்பதற்கான அந்த கடைகள் வைத்துக் கொள்ளலாம். மற்றவை பெண்கள் குழந்தைகள் வாங்குவதற்கான ஃபேன்சி ஐட்டங்களை வைக்கக்கூடிய அந்த கடைகள் மட்டுமே, இந்த 3 வகையான கடைகள் மட்டுமே மெரினா கடற்கரையில் ஒதுக்க முடியும் என்பதையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கடைகள் ஒதுக்குவதில் முறைகேடுகள் நடைபெறும் என்பதால் அதிகாரிகள் இதில் முடிவெடுக்க முடியாது என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்து இதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதியும் இந்த வழக்குல வந்து நியமித்து ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்குல வந்து 300 கடைகள் சென்னை மெரினா கடற்கரையில் அமைப்பது தொடர்பாக முழுமையான வரைபடங்களை வரைந்து நீதிமன்றத்தில் ஆவணங்களுடன் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை சென்னை மாநகராட்சிக்கு பிறப்பித்து இந்த வழக்கின் விசாரணையை ஜனவரி 20ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 5009.